ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களோடு பேசுகிற தேவன், கற்றுத்தருகிற கர்த்தர், உங்களுடைய வார்த்தை கடந்து வரட்டும் அப்படின்னு மறைத்தருளும், நீங்கள் மயப்படுங்க. இயேசுவின் ஜெபிக்கிறோம் பிதாவே, கர்த்தருடைய நாமம் மயப்படுவதாக. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? ஆமாம், கர்த்தர் நாமம் மகிமைப்பட. நல்ல ஒரு கிளைமேட் என்ன, நல்ல அஹ், அழகான என்ன ஊட்டி மாதிரி இருக்குது. ஆமாம், அழகான ஒரு கிளைமேட் நல்லா இருக்குது. சரியா? கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். தொடர்ந்து நம்ம ஜெபித்துக் கொள்வோம். இந்த நாளிலே தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வார்த்தை, திருச்சபை நமக்கு தந்திருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னா சமாதானம். கொடுத்திருக்கிற தலைப்பு சமாதானம். வசனத்தை, அதாவது பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம், நான் பின்பகுதியை தியானத்துக்காக எடுத்திருக்கிறோம். எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். சமாதானமாக இருக்க வேண்டும் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. சமாதானமாக இருக்க வேண்டும் என்று. சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவருடைய தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அப்படின்னு. அதே போல் அந்த வாசிக்க கேட்ட அந்த சுவிசேஷ வாக்கியத்திலும் ஆஹ், ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கும், ஆஹ், தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள் அப்படின்னு. ஆஹ், அந்த நாற்பத்தி ஐந்தாவது வசனம் சொல்லி, இப்படி செய்வதனால் நீங்கள் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவுக்கு புத்திரராய் இருப்பீர்கள், இப்படி செய்வதினால் அப்படின்னு சொல்லி. பரலோகத்தின் பிதாவின் புத்திரர். எல்லா மனுஷரோடும் சமாதானமாக இருங்கள். நம்ம தேவனுடைய புத்திரராக இருந்தால் மாத்திரம்தான் பரலோக ராஜ்யத்திற்கு போக முடியும். பரலோகத்தின் புத்திரராக யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பரலோக ராஜ்யம். இப்போ நமக்கு வீட்டில் சொத்து இருக்குது. சொத்தை யார் கொடுப்பாங்க? பிள்ளைங்களுக்கு தான் கொடுப்பாங்க. புத்திரர்னா பிள்ளை, கர்த்தருடைய பிள்ளைகள். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பரலோக ராஜ்யம் உண்டு. இந்த கர்த்தருடைய பிள்ளைகள், அதாவது எல்லா மனுஷரோடும் சமாதானமாய் இருங்கள். சமாதானமாய் இருக்கிறவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சரியா? அப்போ எல்லா மனுஷரோட சமாதானமாக இருக்கணும்னா சமாதானமாய் இருக்கிறவருடைய குணநலங்கள், எப்படிப்பட்ட குணநலங்கள் நமக்கு இருக்க வேண்டும்? தேவ புத்திரர், கர்த்தருடைய பிள்ளைகள், சமாதானம் பண்ணுகிறவர்கள், சமாதானமாக இருக்கிறவர்களுக்கு இருக்க வேண்டிய குணநலங்கள் நிறைய சொல்லலாம். வேதத்திலிருந்து மூன்று காரியங்களை ரொம்ப வேகமாக சொல்லி முடிக்கிறேன். முதல் குணநலம் என்ன அப்படின்னா மன்னிப்பு, மன்னிப்பது, மன்னிக்கிற குணநலம்.
சமாதானமாக இருங்கள். நம்ம எல்லாரோட சமாதானமாக இருக்கணும் அப்படின்னா மன்னிக்கிற குணம் வேணும். யாரை மன்னிக்கலாம், என்ன பண்ணலாம் மன்னிக்கலாம் அப்படின்னு பார்த்தா, யார் என்ன பண்ணாலும் என்ன பண்ணிடலாம், மன்னிக்கலாம். என்ன பண்ணாலும் என்ன பண்ணலாம், மன்னிக்கலாம். இந்த வாசித்த வேத போல சொல்லிடல, ஒருத்தர் ஒரு கன்னத்தில் அடித்தா என்ன பண்ணுங்க, அடுத்த கன்னத்தை காட்டுங்க. ஆனால் நம்ம அடுத்த கன்னத்தில் காட்டிடுறோம். ஏன்னா ஒரு அடியடா அடிக்க அப்படின்னு வாங்க வாங்கன்னு மறு கன்னத்தை வாங்கிடுறோம். ஆனால் இதில் இன்னொரு வசனம் ரொம்ப நல்லா சொல்லியிருக்கோம் இந்த மத்தேயுவில் நாற்பத்தி நாலாவது வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்காகவும் துன்பப்படுத்துறவர்களுக்காகவும் ஜெபம் பண்ணுங்கள். சிநேகிக்கணும், ஆசீர்வதிக்கணும், பயக்கிறவர்கள் நன்மை செய்யணும், ஜெபம் பண்ணணும். எல்லாமும் நமக்கு விரோதமானவர்களுக்கு, நமக்கு விரோதமாக இருக்கிறவர்களுக்கு நம்ம என்ன சொல்லணும், நன்மை செய்யணும், சிநேகிக்கணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இருக்கட்டும். நல்ல ஒரு குணம் மன்னிக்கிற குணம். வேதத்தில் ஒரு ரெண்டு உதாரணங்கள் சொல்லுகிறேன். மன்னித்தவர்கள் மன்னிக்க இந்த நாட்களில் மன்னிக்க முடியுமா? ஒன்று என்னென்னா, ஏமாற்றினவர், ஏமாற்றின ஒரு மனிதன் தன் சகோதரனை ஏமாத்துறார். யாருன்னு சொல்லிடுவீங்க? ஏசா, யாக்கோபு. இதில் யார் யாரை மன்னித்தார்? யாக்கோபை ஏசா மன்னித்தார். அந்த சம்பவம் தெரியும், அந்த வசனம், அதாவது ஆதியாகமம் முப்பத்தி மூணு வச்சுக்கோங்க. யார் யாரை ஏமாற்றுறார் அப்படின்னா யாக்கோபு ஏசாவை ஏமாற்றுகிறார். நல்லா வச்சுக்கோங்க, யாக்கோபு ஏசாவை ஏமாற்றுகிறார். ஒன்று, ரொம்ப பசியாக இருந்து ஐயா உயிர் போயிரும் அப்படின்னு சொல்லுகிற நேரத்தில் அவன் யாக்கோபிடத்துல கூழ் இருந்தது, சிவப்பான கூழ், அது கொஞ்சம் தாப்பா அப்படிங்கிறார். கேட்டால் என்ன பண்ணியிருக்கணும்? கொடுத்துருக்கணும். கேட்டால் கொடுத்துருக்கணும். இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, உன் சேஷ்ட புத்திர பாகத்தை தா, அப்போ தான் நான் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி சிரேஷ்ட புத்திர பாகத்தை வாங்கி கொள்ளுகிறார். சிரேஷ்ட புத்திர பாகத்தை வாங்கின பிறகு தான் கூழை கொடுக்குறார். ஏசாவும் பாவம் என்ன, அவன் என்ன நினச்சாருன்னு தெரில, அவ்வளோ பசி இருந்திருக்குன்னு, உயிர் போகிறதுக்கான பசி, சரி அப்படின்ட்டு கூழை வாங்கி குடிச்சிட்டார். அதுக்கப்புறம் ஏசா யோசிப்பார், என்ன ஏமாத்திட்டானே, என்ன என் சகோதரன் ஏமாத்திட்டானே அப்படின்னு பின்னால் யோசிப்பார். இது ஒரு காரியம் இல்லை, இது ஒரு முறை. என்றைக்கும் ஒரு மனித ஒரு முறை மன்னிக்கலாம் ஒரு ஆளை. என்ன ரெண்டாவது முறை ஒரு பெரிய தவறு பண்ணிடுவார். யாரு? யாக்கோபு. என்ன தப்பு பண்ணுவார்?
ஆமாம், ஈசாக்கு என் ஏசாவை ஆசீர்வதிக்கணும்னு விரும்புகிறார். அப்போ நீ எனக்கு ருசியான பதார்த்தத்தை கொண்டு வாடா, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். இதை அம்மா கேட்டு யாக்கோபை ஏசாவை போல் வேஷமாக வேஷம் தரிக்க வச்சு, அதாவது அந்த கையில் ரோமம் வச்சு ஆட்டுத்தோலை போட்டு போய் ஏமாற்றி அந்த ஆசீர்வாதத்தை வாங்கியிருந்தார். இதில் ஏசாவுக்கு பயங்கர கோபம் வந்துடுது. கோபம் வந்து ஒரு தீர்மானம் பண்ணுறார், என் சகோதரனை கொல்லாமல் விடமாட்டேன். பயங்கர வெறி, பயங்கர கோபம் ஏசாவுக்கு. அவ யாக்கோபுக்கு எப்படி இந்த எண்ணங்கள், ஆசைகள், தன் சகோதரனுடைய காரியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், சேஷபுத்திர பாகத்தை, அது மாத்திரமல்ல இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறார். சரி, இது ஒரு பகுதி. இப்போ ஏசா கோபமாக இருக்கிறார், யாக்கோபு ஓடி போகிறார். கத்தர் கத்தர் யாக்கோபிட்ட சொல்கிறாங்க, உன் சொந்த தேசத்திற்கு போ அப்படின்னு. யாக்கோபிட்ட இருந்த ஒரு நல்ல குணம், தன் சகோதரனை சந்திக்க போகிறார். ரொம்ப பயப்படுவார், ஜெபம் பண்ணுவார், என் சகோதரனை பார்க்க போகிறேனே அப்படின்னு ஜெபம் பண்ணுவார். ரொம்ப ஜெபம் பண்ணுவார். தன் வீடு, தன்னுடைய குடும்பத்தெல்லாம் பிரித்து சகோதரன் என்ன பண்ணிடக்கூடாது, இது மேலே விழுந்து ஏதாவது பண்ணினா நானூறு பேரோட வர்றார் அப்படின்னு சொன்னா ரொம்ப பயந்துருவார் யாக்கோபு. ஏன் பயம் வருகிறது? தப்பு பண்ணிட்டாரு, பயம் வரதான் செய்யும். என்றைக்குமே யாரையுமே வஞ்சித்தா ஏமாத்தினா நிம்மதியாக இருக்கவே முடியாது. என்ன பண்ண முடியாது? நிம்மதியாக இருக்கவே முடியாது. அப்படி பண்ணிடுவானோ இப்படி பண்ணிடுவானோ ஒரே குழப்பமாக இருக்கும். அப்படி பண்ணிடுவானோ இப்படி பண்ணிடுவானோ ஒரே குழப்பமாக இருக்கும். அதை காப்பாத்தாவா இதை காப்பாத்தாவான்னு சொல்லி ஒரே குழப்பம். கடவுள்கிட்டையும் மன்றாடிட்டே இருக்கணும். இது பெரிய பிரச்சனைக்குள்ளாக யாக்கோபு இருக்கிறார். இப்போ யாக்கோபு ஏசாவை சந்திக்க போகிறார். சந்திக்க போகும்போது யாரு, அதாவது யாக்கோபு சந்திக்க போகிறார். கோபமாக இருக்கிறது ஏசா. ஏசாவுடைய மன்னிப்பை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏசாப்பாவுடைய மன்னிப்பு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். வாசிங்களேன், ஆதியாகமம் முப்பத்தி மூணு நாலாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது ஏசா எதிர்வந்து ஓடி ஓடிவந்து அவனைத் தழுவி அவன் கழுத்தைக் கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். இருவரும் அழுதார்கள்.
போதும். ஏசா ஓடி வந்து கழுத்தை கட்டி கொண்டான். ஓடி வந்து கழுத்தை கொண்டு எப்படி கொல்லணும், பலி வாங்கணும், என்னை ஏமாத்திட்டான் என் சகோதரன் என்று எண்ணிக்கொண்டுள்ள ஏசா. ஆனால் யாக்கோபு ஓடி போல, அண்ணா அப்படி ஓடி போல. நீங்கள் வாசிக்கிறீங்க, நின்று ஏழு முறை தலைமுறைங்கிறான், பயந்து ஏழு முறை ராஜாவுக்கு கொடுக்க வேண்டிய கணத்தை கொடுக்குறார். அப்பா மன்னி மன்னி அப்படின்ட்டு ஏசா ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுறான். மன்னிப்பு, சமாதானம். வாழ்விலே சமாதானம் வேண்டும் என்றால் குடும்பத்திற்குள்ளாக சமாதானம் வேண்டும். சமாதானம் தான் சந்தோஷத்தை கொடுக்கும், ஆசீர்வாதத்தை கொடுக்கும், எல்லாமே கொடுக்கும். சரியா? சமாதானம் வேண்டும் என்றால் ஏசா எதுலையுமே குறைஞ்சு போகலை. யாக்கோபு நிறைய வெகுமதியை கொடுக்குறார். அப்போ ஏசா சொல்வார், எல்லாம் என்கிட்ட இருக்குப்பா, போதுமானது அளவு கர்த்தர் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், உன் கூட நீனே வச்சுக்கோ என்று சொல்லத்தக்கதாக ஏசாவையும் கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். மன்னிக்கிற குணம். அப்போ நமக்கு ஏமாத்தினவர்கள், நம்ம ஏமாத்தினவங்க நிறைய சூழ்நிலையில் ஏமாற்றப்பட்டிருக்கலாம். மன்னிப்பதிலே நாம் குறைந்து போவதில்லை. ஏசா அவ்வளோ வைராக்கியமாக இருந்த ஏசாவை இறங்கி வந்து மன்னித்து விடுகிறார். அதே மன்னிப்பில் இன்னொரு மனிதர் இன்னொரு மனிதர் அவனுடைய சகோதரர்கள் சொல்கிறாங்க, நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டோம், நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டோம், நீ என்னை மன்னிக்கணும் அப்படின்னு. யார் தெரியுமா? இதுவும் சகோதரர் தான், யோசேப்பு. ஆ ஆமாம், யார் யார்கிட்ட கேட்பா, நான் துரோகம் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு யோசேப்பிட்ட அவங்களோட சகோதரர்கள் கேட்பாங்க. யோசேப்பிட்ட அவங்க சகோதரர்கள் கேட்காங்க, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டேன். ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரத்தில் ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரத்தில் பத்தொம்போதாவது வசனத்தில் இருந்து வாசிங்களேன்.
யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ
நீங்கள் இருபது வாசிக்கிங்கன்னு, பதினேழு பதினேழு
ஆகையால் உம்முடைய தகப்பனாருடைய தேவனுக்கு ஊழியக்காரராகிய நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று அவனுக்குச் சொல்லச் சொன்னார்கள்.
போதும். நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று. இது யார் கேட்கா? யோசேப்புடைய சகோதரர்கள் கேட்குறாங்க. நல்லா சொல்லுங்க, அவருடைய தகப்பன் இறந்த பின்பு இந்த சகோதரர்கள் பயப்படுறாங்க. ஏற்கனவே முன்பகுதியை வாசித்தீங்கன்னா யோசேப்பு அவங்க வீட்டில் அவ்வளோ பெரிய கட்டி பிடிச்சி அழுவான். சகோதரனை கட்டி பிடிச்சி அழுவான், அழுது அவங்களை விருந்து பண்ணுவான். அவர்களுடைய குற்ற உணர்வு குற்ற உணர்வு சகோதரர்கள் சொல்கிறாங்க, நான் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோம், நீங்கள் என்னை மன்னிச்சிடணும் அப்படின்னு. அதுக்கு யோசேப்பு அழுறாரு, ஏன்னா ஏற்கனவே மன்னிச்சிட்டார். இந்த இருபதாவது வசனத்தை வாசித்தீங்கன்னா, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி வெகு ஜனங்கள் உயிரோடு காக்கப்படும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார். நீங்கள் எனக்கு தீமை செஞ்சீங்க, தீமையை என் தேவன் நன்மையாக முடிய பண்ணாங்க. அப்போ தேவ பிள்ளைகள், கர்த்தருடைய பிள்ளைகள், நமக்கு யாரு தீமை செய்தாலும், தீமை நமக்கு செய்யப்பட்டாலும், தீங்கு செய்யப்பட்டாலும் அதை கர்த்தர் என்ன பண்ணுவாங்க? நன்மையாய் அல்லேலூயா. அதனால் தீமை நடக்கிறது என்று கவலைப்படக்கூடாது. என்ன, அது எப்படியா கவலைப்படாமல் இருக்க முடியும்? ஆ, அது எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும்? அதான் தேவனுடைய புத்திரர். தேவனுடைய புத்திரர்களுக்குள்ள குணங்கள். கவலைப்பட வேண்டிய யார் கவலைப்படுவாங்கன்னா தீமை செஞ்சவங்க தான் கவலைப்படுவாங்க. இந்த வாச தீமை செய்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு, நமக்கு யார் தீமை செய்கிறாங்களோ அவங்க நம்மளை பார்க்கும் போதெல்லாம் கவலைப்படுவாங்க. இவங்க ஒரு முறை மன்னிப்பு கேட்க முடியல, திரும்ப மன்னிப்பு கேட்டு திரும்ப காலில் போய் விழுறாங்க. பயம். என்னைக்குமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, தவறு பண்ணினவர்கள், தீங்கு இழைத்தவர்கள், யாருக்கு தீங்கு செஞ்சாங்களோ அவங்கள பார்க்கும் போதெல்லாம் ஒரு குற்ற உணர்வு வருமா வராதா? வருங்க, வரும், அது வரும். சரியா? யாராக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி தான், நான் உங்களுக்கு விரோதமாக ஏதாவது பேசியிருக்கேன்னு வச்சுக்கிடுவோமே. ஆமாம், அவர் அப்படியாக்கா தெரியாத விஷயம், தெரிஞ்ச விஷயத்தை தப்பா தப்புன்னு சொல்லல, தெரியாத விஷயத்தை யாராவது கேள்விப்பட்டு ஆமாம் அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லியிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இல்லை அப்படின்னு கேள்விப்படும் போது உங்கள் முகத்தில் முழிக்கும் போது, சே அன்றைக்கி அண்ணனை என்ன பண்ணிட்டேன், இப்படி பேசியிருக்கோமே, இப்படி இந்த ஆள்கிட்ட என்ன பண்ணியிருக்கோம், தப்பாக தப்பாக என்ன பண்ணிட்டோம் சொல்லிட்டோமே அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக என்ன வரும், மனசு குத்தும். அப்படி யார் மனசு குத்தப்படுதில்ல அவங்களும் பாக்கியவான்கள். எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்காது. சரியா? எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கவே கிடைக்காது. சே, என்னைக்கு நம்ம ஒரு குற்ற உணர்வு வருதோ அன்னைக்கு மன்னிப்பு காட்டணும். கத்தர்கிட்ட என்ன மன்னிப்பு காட்டணும். சரியா? இந்த பாக்கியம் குற்ற உணர்வு குத்தப்படுவது எல்லாருக்குமே வருவதில்லை. இருக்கட்டும். இந்த பகுதி அவங்க கேட்காங்க, யோசேப்பு அந்த தீமை ரொம்ப கஷ்டப்பட்டார். அங்கேருந்து குழியில் போட்டு ரா அதாவது ராஜா வீட்டு பிள்ளை, நல்ல பல வர்ண அங்கி போட்டு அவங்க அப்பாட்ட செல்ல பிள்ளையாக இருக்கிறார். அடிமை வேலை பார்க்குறார், வீட்டு வேலை பார்க்குறார். அது மாத்திரமல்ல, சிறைச்சாலையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டார். இவ்வளோ கஷ்டப்படுத்திட்டாங்க என்னைய, பலி வாங்காமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க அப்பா செஞ்ச தப்புக்கு மகனை பலி வாங்கினவங்களாம் இருக்காங்க. அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வேலை பார்க்குற இடத்துல வேலையை கெடுத்து வீட்டுக்கு அனுப்புனவங்களாம் என்ன இருக்காங்க இருக்கிற. எப்படியாவது பலி வாங்குறவனும் நமக்கு தீமை செஞ்சுருக்கிறான் அவனை என்ன பண்ணக்கூடாது, இருக்க விடக்கூடாது. இப்படி எண்ணங்கள் நிறைய. இப்படி பேசிட்டாரு, பேசினாலும் நமக்கு எதிர்த்தாப்புல நிற்கக்கூடாது. அவர் எப்படியாவது ஏதாவது பண்ணிடணும் என்ற ஒரு எண்ணங்கள் அதிகமாக கடந்து வருகிறது. அந்த இதில் இருக்காங்க. நம்மகிட்டையும் கிறிஸ்துவ கிறிஸ்தவர்களுக்குள்ளாகவும் ரொம்ப அதிகமாக இந்த எண்ணங்கள் இருக்கிறது. இங்கு யோசேப்பு அவர் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நீங்கள் தீமை செஞ்சீங்க, கர்த்தர் நன்மையாய் மாற்றிட்டாங்க. அதனால் நம்ம தீமை வருவதை குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை கர்த்தர் நன்மையாக நமக்கு மாற்றி தருவாங்க, மாற்றி தருவாங்க. அதனால் நம்ம எல்லாரும் என்ன பண்ணிடணும், மன்னிச்சிடணும். எல்லாரையும் என்ன பண்ணிடணும், மன்னிக்க வேண்டும். நம்ம மற்றவங்களுக்கு மன்னிச்சாதான் நம் பிதா நம்முடைய பாவங்களை மன்னிப்பாங்க. அதான் பரம்பரை ஜெபம். நம்ம யாருக்கு மன்னிக்கிறோமோ அப்போ தான் கர்த்தர் நம்முடைய காரியங்களை மன்னிப்பாங்க. ரெண்டாவது வேகமாக சொல்கிறேன், சமாதானம் பண்ணுகிறவர்களுக்கு உள்ள குணநலன்கள். சமாதானமாக இருங்கள். ஒன்று மன்னிக்கிற குணம். ரெண்டாவது விட்டு கொடுக்கிற ஒரு குணம். விட்டு கொடுக்கிற ஒரு குணம். வேகமாக சொல்கிறேன். விட்டு கொடுத்தார் ஒரு மனிதர். விட்டு கொடுத்தார், நீ என்ன வேணாலும் எடுத்துக்கோப்பா, மிச்சத்தை நான் வச்சுக்கிட்டேன் அப்படின்னு. ஆபிரகாம் சார், நான் இன்னைக்கு பார்த்தா ஒன்றுமே கொண்டு வரல. நான் அடுத்த கொஞ்சம் ப்ரைஸ் வாங்கி வச்சுக்கிறதானே, நிறையா வச்சா கொஞ்சம் கொடுத்தா ரூபாய் கொடுக்க பதில் ஏதாவது கொடுக்கலாம். ஆபிரகாம் யாருக்கு விட்டு கொடுத்தாங்க? லோத்துக்கு. அந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிற? ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் வரும். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தில் அந்த காரியங்கள் வரும். ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கிறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஆபிரகாமை கர்த்தர் அழைக்கிறாங்க. ஆபிரகாம் நான் நான் காண்பிக்கும் தேசத்திற்கு நீ போ என்று கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கும் போது லோத்தும் ஆபிரகாமோடு வரார். இங்கே லோத்தும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, ஆபிரகாமும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. ஆபிரகாமும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க, லோத்தும் ஆசீர்வதிக்கப்படுறாங்க. அவருடைய மிருக ஜீவன்கள் பயங்கரமாக பெருகுது பெருகுது. இரண்டு பேரும் இணைந்து இருக்கிறாங்க, பயங்கரமாக பெருகிறது. அதுக்கு பின்பு அவங்களுக்குள்ளாக ஒரு சிறு முறுமுறுப்பு வருது. நிறைய நேரத்தில் தொழில் செய்யும்போது தொழில் செய்யும்போது பார்ட்னர்ஷிப்பில் தொழில் பண்ணுவாங்க, வியாபாரம் பண்ணுவாங்க, ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆரம்பம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது பிரச்சனை வராது. புது பிஸ்னஸ் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சோன்னே அவங்களுக்குள்ள என்ன வரும்? பார்ட்னர்ஷிப்பில் பாதி பாதி பங்கு. அப்போ ஒருத்தர் யோசிப்பார், நான் தானே ரா முழுசும் வேலை பார்க்கேன், அவர் என்ன வேலை பார்க்குறாரு, அவருக்கு ஏன் பாதி கொடுக்கணும், அவர் என்ன கொஞ்சம் ரூபா போட்டிருக்கிறாரு, எல்லா வேலையும் நான் தானே செய்கிறேன், அவருக்கு எதுக்கு பாதி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு சில சில முறுமுறுப்புகள் வந்து பிரிந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏமாற்றப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த தொழிலை எப்படியாவது நம்ம எடுத்துக்கிடணும், நல்ல லாபம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஏமாற்றி அவங்க செய்கிற தொழிலை பறித்தவர்களும் இருக்காங்க. சண்டை போட்டு பிரிந்தவர்களும் இருக்காங்க, மன வருத்தத்தோடு பிரிந்தவர்களும் இருக்கிறாங்க. ஆனால் இந்த பகுதியில் இருவரும் இணைந்து தங்களுடைய காரியங்களை பார்க்குறாங்க, ஆசீர்வாதமாக இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு வருத்தம் வருகிறது, வருத்தம் வருகிறது. வருத்தம் யார் மூலமாக வருகிறது? ஆடு மேய்க்கிறவர்கள் மூலமாக வருகிறது. அப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசி ஒரு தீர்மானம் எடுக்கிறாங்க. பதிமூன்றாம் அதிகாரத்தில் எட்டாம் வசனத்தை வாசிங்களேன்.
ஆபிரகாம் லோத்தை நோக்கி, எனக்கும் உனக்கும் என் உன் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் வேண்டாம், நாம் சகோதரர்.
ஆ, எனக்கும் உனக்கும் வாக்குவாதமே வேண்டாம். சண்டை கூட சொல்லலை, வாக்குவாதமே வேண்டாம், நாம் சகோதரர்கள் அப்படி சொல்லிட்டு அடுத்த வசனத்தை வாசிங்க.
இந்த தேசமெல்லாம் உனக்கு முன் இருக்கிறது அல்லவா?
ம்
நீ என்னை விட்டு பிரிந்து போகலாம். நீ இடதுபுறம் போனால் நான் வலதுபுறம் போகிறேன். நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன் என்றான்.
ஆ போதும். இந்த தேசம் பறந்து இருக்கு. நீ இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன், நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன். நீ எந்த திசைக்கு போறியோ அதுக்கு எதிர் திசையாக நான் போயிடுறேன். உனக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. அப்போ லோத்து கண்ணை ஏறெடுத்து பார்க்குறார். செழிப்பான இடம், நீ தொடர்ந்து வாசித்தீங்கன்னா தெரியும், அதை தேர்ந்தெடுத்து நாங்கள் போகிறது அப்படின்ட்டாங்க. ஆபிரகாம் சொன்ன காரியம், நீ இடது பக்கம் போனால் வலது பக்கம் போகிறேன், நான் வலது பக்கம் நீ போனால் நான் இடது பக்கம் போகிறேன், உனக்கு எது வேணுமோ எடுத்துக்கோ, உனக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோ அப்படிங்காங்க. சொத்து பிரிக்கும் போது சொல்ல முடியுமா? அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி சொத்து பிரிக்கும் சொல்ல முடியுமா? முன்னால் பல காலத்தில் சொத்து பிரிச்சிருப்பாங்க அண்ணன் தம்பிக்கு. இப்போ அக்கா தங்கச்சி போட்டிக்கு வராங்க, இருபது முப்பது வருஷம் ஆயிட்டு. அது எப்படி சட்டம் மாறிட்டுல, சொத்துல எங்களுக்கு பங்கு உண்டுல, என்ன பிள்ளை பிறந்து பேரன் பிறந்து பேரன் பேரெல்லாம் பார்த்தாச்சு, இப்போ சொத்து பிரச்சனை இருக்கு இருக்கு இருக்கு. விட்டு கொடுக்க மனசு வரல. விட்டு கொடுக்கிறவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போகிறவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆசை. ஆபிரகாம் சொல்றாரு, நீ எதனாலும் எடுத்துக்கோ அப்படின்ட்டு. லோத்து தன் ஆசைப்பட்டு இதை வேணும்னு எடுக்கிறாங்க. அதான் சமாதானம். சமாதானத்தை விரும்புகிறவர்கள் தேவனுடைய புத்திரர் என்னப்படுவார்கள். தேவனுடைய புத்திரர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்க விட்டு கொடுப்பாங்க. விட்டு கொடுத்தா ஒன்றுமே குறைந்து போகவே இல்லை. இருபது வருஷம் முப்பது வருஷம் கோர்ட்டில் கேஸ் நடந்துட்டு இருக்கு. என்ன ஆகிப்போச்சு? நஷ்டம்தான். அதை அனுபவிக்க முடியுமா? அனுபவிக்க முடியல. அவங்க அனுபவிக்க முடியாது, பின் தலைமுறைகள். ஆனால் யாருனாலும் வச்சுட்டு விட்டா கத்தர் வரும்போது உங்கள் பிள்ளைங்களை கைவிட மாட்டாங்க. இங்கே ஆபிரகாம் சொல்கிறாரு, நீ வடக்க போனால் நான் தெற்க போகிறேன், நீ தெற்க போனால் நான் வடக்க போகிறேன், நீ சரி நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன், நீ இடது பக்கம் போனால் நான் வலது பக்கம் போகிறேன், நீ எங்கனாலும் போ, அது ஆப்போசிட்டாக போகிறாங்க. ஆனால் கத்தர் ஆபிரகாமை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. விட்டு கொடுத்த அந்த மனிதரை பார்த்து ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. பதினான்காவது வசனம், லோத்து ஆபிரகாமை விட்டு பிரிந்த பின்பு கத்தர் ஆபிரகாமை நோக்கி, உன் கண்களை ஏறெடுத்து நீ இருக்கிற இடத்திலிருந்து வடக்கேயும் தெற்கையும் கிழக்கையும் மேற்கை நோக்கி பார். ஆபிரகாம் சொல்கிறாரு, நீ கிழக்க, நீ வட வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன், நீ அப்படி போயிரு அப்படிங்கிறாங்க. நான் இப்படி போய்க்கிட்டேன் அப்படின்னு. ஆனால் கர்த்தர் ஆபிரகாம் அப்பா சொல்றார், நீ வடக்க கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எல்லா திசையும் நீ நோக்கி பார். அதுக்கு அர்த்தம் சொல்லுகிறது, நீ பார்க்கிற இந்த பூமி முழுவதையும் நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து. இதுதான் ரொம்ப முக்கியம், என்றென்றைக்கும் இருக்கும்படி கொடுத்து. நீ பார்க்கிற எல்லாத்தையும் உன் சந்ததிக்கும் கொடுப்பேன், உனக்கு தருவேன், சந்ததிக்கு என்றென்றைக்கும் இருக்கும்படி. இன்னைக்கு நிறைய நேரத்தில் நிறைய குடும்பத்தில் அவங்க சம்பாதித்த சொத்தை அவங்க நாட்களிலே அவங்க கண் காணவே அழிக்கப்பட்டு இருக்கு. பிள்ளைங்க அனுபவிக்க முடியலை. பல கோடி சொத்து, பல கோடி சொத்து அனுபவிக்க முடியல. பேர பிள்ளைங்க வர வர மாட்டேக்கு. அப்படியே இல்லாமல் போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இங்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன் சந்ததிக்கும் அதை நான் கொடுப்பேன், நிலைச்சு நிற்கும். அது மாத்திரமல்ல, தொடர்ந்து சொல்கிறாங்க, நீ கண் பார்த்ததெல்லாம் தாரேன், நீ நடப்பா, எங்கெல்லாம் நடக்கியோ எல்லாத்தையும் உனக்கு நான் தருகிறேன். விட்டு கொடுத்தவர்களை, விட்டு கொடுத்தவர்களை நான் விட்டு கொடுப்போம்னா கர்த்தர் பல மடங்காய் நமக்கு கொடுக்கிற தேவன். தேவ பிள்ளைகள் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை. தேவ பிள்ளைகள் கர்த்தருடைய புத்திரர் ஒருபோதும் வெக்கப்பட்டு போவதில்லை, ஒருபோதும் கைவிடப்படுவதில்லை. யார் ஏமாத்தினாங்களோ அவர்கள் மத்தியிலே தலை நிமிர பண்ணுகிற தேவன். லோத்து போயிட்டார், ஆனால் லோத்தை மீண்டும் காப்பாற்றினது ஆபிரகாம் தான். லோத்துக்காக திறப்பில் நின்று ஜெபித்தது ஆபிரகாம் தான். வருத்தப்படவே இல்லை, வருத்தப்படவில்லை. அவன் அவன் கண்ணுக்கு போயிட்டானே அப்படின்னு வருத்தப்படலை, தேடுகிறார். இதுதான் சமாதானம் பண்ணுகிறவர்கள், அதாவது தேவனுடைய புத்திரருக்கு இருக்க வேண்டிய குணங்கள் குணங்கள். மூன்றாவது ரொம்ப வேகமாக முடிக்கிறேன். முதல்ல சொன்னேன் மன்னிக்கிற குணநலம், ரெண்டாவது விட்டு கொடுக்கிற குணநலம், மூணாவது ஏற்றுக்கொள்ளுகிற குணநலம். ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு குணநலம். தங்கள் மீது பொறாமை கொண்டாங்க, தங்களை பகைத்தாங்க. பொறாமை கொண்ட ஜனங்கள் மத்தியிலே வாழ்ந்த ஒரு மனிதர், பகைத்த ஜனங்கள் மத்தியிலே வாழ்ந்த ஒரு மனிதர் யாரு? ஆ? ஏசப்பா. ஏசப்பா ஃபுல்லாகவே அது நம்ம சமான பிரபு அவர், சரியா? மொத்தமாக எல்லாமே வந்துடும் இங்கே பழைய ஏற்பாட்டில். பகைத்தவர்கள், பொறாமை கொண்டவர்கள், பொறாமைப்பட்டவங்க என்ன பண்ணாங்கன்னா இவங்க சொத்தை அழிச்சாங்க, நஷ்டத்தை உண்டாக்குனாங்க, மண்ணள்ளி போட்டாங்க.
ஆபிரகாம் ஈசாக்கு
ஆ, சூப்பராக இருக்கு, நிறைய சொல்கிறீங்களே. சரியா, இன்னும் இருக்கான்னு பார்ப்போம். இன்னும் உங்களுக்கு ஏதாவது கொடுப்போன்னு.
ஏசாக்கு.
கரெக்டு கரெக்டு கரெக்டே கரெக்டு தான். சரியா, உங்கள் பேர் என்னதுமா? ஆமாம், வாங்க. சரியா, வேறு இருக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேனே. ஆமாம், ஆ டைம் ஆயிட்டு. ஆம், என்ன சொன்னீங்க? ஈசாக்கு. ஈசாக்குக்கு ஈசாக்கு மேலே பொறாமப்பட்டாங்க. வேகமாக முடிச்சிருந்தேனே. ஈசாக்கு மேலே எங்கே இருக்குன்னா இருபத்தி ஆறாம் அதிகாரம். இருபத்தி ஆறாம் அதிகாரம் என்ன பொறாமைன்னா, ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்த கர்த்தரனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷங்களில் நூறு மடங்கு பலம் பெற்றான். பதிமூணாம் வசனம் இருபத்தி ஆறு பதிமூணில் அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தைகளும் மாட்டு மந்தைகளும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடினால் பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டு, பெலிஸ்தர் அவன் மேல் பொறாமை கொண்டு, யார் மேல் பொறாமை கொள்றாங்க? ஈசாக்கு. ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாங்க. தோன்ற இடத்துலலாம் தண்ணி வருது, அதனால பொறாமைப்படுறாங்க. நம்மளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிற தேவன் ஆசீர்வதிப்பாங்க. நம்மளை ஆசீர்வதிக்கும் போது நம்மளை பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்க? நிச்சயமா பொறாமை படுவாங்க. பொறாமை. ஒரு நல்ல ட்ரெஸ்ஸு போட்டாலே என்ன பண்ண முடியும்? உனக்கு இப்படி போட்டாலே என்ன ஆள் ஒரு கழுத்து கையில் பார்த்தா ஒரு இருபது முப்பது பவுன் தேரும் போல தெரியுதே, எப்படி துட்டு எங்கேருந்து வருது? என்ன நடந்து போயிட்டு இருந்தான் சொல்லாங்க, என் கண் காண நடந்து போயிட்டு இருந்தான். ஆ, இப்போ வாழ்வை பாரு, கார் வச்சுருக்கான். ஆ, வயிறு எரியுதும், வயிறு எரியும். திடீர்னு ஏதாவது நஷ்டம் ஆகிட்டு வச்சுங்களேன், நான் அன்றைக்கே நினச்சேன் இப்போ போகிற போக்க பார்த்தா ஏதாவது இப்படி தான் பண்ணுவான்னு நினச்சேன், அதே மாதிரி ஆயிட்டு அப்படின்னு சந்தோஷமாக இருக்கும். நஷ்டம் அடைஞ்சு கஷ்டப்பட்டுட்டா சந்தோஷம் அடைவாங்க. காரணம் பொறாமை. காரணம் பொறாமை. ஏன் பொறாமை? நம் கண் எதிரே நம்மை காட்டிலும் வளர்ந்து விடுகிறான். நிறைய நேரத்தில் நம்மை காட்டிலும் ஒரு மனிதர்கள் வளரும்போது, நம்மை காட்டிலும் நமக்கு முன்பாக செழித்து இருக்கும்போது, நம்மை காட்டிலும் நல்லா இருக்கும்போது கண்டிப்பாக தேவ பிள்ளைகளுக்கு என்ன வரக்கூடாது? பொறாமை வரவே கூடாது. பொறாமை வரவே கூடாது. தாவீது மக்கள் புகழ்றாங்க, சவுலுக்கு என்ன வருது? பொறாமை வருது, வயிறு எரியுது. என்னைக்கு யார் நல்லது செஞ்சாங்களோ அவங்க புகழப்படுவாங்க. அதனால் நம்ம என்ன நினைக்கணுமா, அதே போல் நாம் மாறணும்னு நினைக்கணும், அதே போல் நம்ம நல்லது செய்யணும்னு நினைக்கணும், அதே போல் நம்ம மாறணும்னு நினைக்கணும். தவிர அவங்க எப்போ விழுவாங்க, அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பொறாமைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பொறாமைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய நிறைய நபர்கள் பொறாமை என்ன அப்படின்னா ஆசீர்வாதத்தை மறைத்து விடும், ஆசீர்வாதத்தை மறைத்து விடும். வேற ஆவி உள்ளே வந்துடும். சவுலுடைய வீழ்ச்சிக்கு தாவீது மேலே அவன் பட்ட அந்த பொறாமை தான் ஒரு பெரிய வீழ்ச்சிக்குள்ளாக தள்ளிட்டு, பெரிய வீழ்ச்சிக்குள்ளாக இருக்கட்டும். பொறாமை எலும்புருக்கி அப்படின்னு சொல்லுது. என்ன பொறாமை எலும்புருக்கி? இங்கு இந்த ஜனம் ஈசாக்கை பார்த்து பொறாமைப்படுறாங்க. பொறாமையை அப்படியே விடலை, என்ன பண்ணுறாங்க? தீமை செய்கிறாங்க. பொறாமையோட அடுத்த ஸ்டெப்பு என்னன்னா தீமை செய்வது. என்னது? தீமை செய்வது. என்ன தீமை செய்கிறாங்க? என்ன தீமை செய்கிறாங்க? அங்கு ஆபிரகாம் நாட்களில் தோண்டின துறவு நீர் ஊத்த மூடி போடுறாங்க. அவங்களும் நீர் ஊற்று தோன்றுறாங்க, தண்ணி வரல. இவங்க தோன்ற இடத்துல தண்ணி வருது, பொறாமையில் மூடிடுறாங்க. நிறைய நேரத்தில் இந்த பொறாமை இன்றைக்குமே இருக்குது. பொறாமை போட்டு என்ன பண்ணுவாங்க? மொட்டை பெட்டிஷன் போடுவாங்க. என்ன மொட்டை பெட்டிஷன் போடுவாங்க, எழுதுவாங்க, ஐயா இவங்க வீட்டில் இப்படி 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 அப்படின்ட்டு. அவங்க அப்படி இப்படின்ட்டு என்ன பண்ணுறாங்க? மொட்டை எழுதி போடுறாங்க. அங்கே எங்கேயும் பண்ணுறாங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, அங்கே சொல்கிறாங்க, இங்கே சொல்கிறாங்க. பொறாமை என்ன பண்ணுகிறது? தீமை செய்ய தூண்டி விடுகிறது. இது என்ன பண்ணும்னா